வாழை படம் எப்படி இருக்கு அப்படின்ற திரை விமர்சனத்தை தான் நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழ் சினிமாவோட முக்கிய இயக்குனர் மாரி செல்வராஜோட அடுத்த படைப்பு தான் வாழை. தன்னோட வாழ்க்கையில நடந்த உண்மை சம்பவத்தை மையமா வச்சு இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. கலையரசன், நிகிலா விமல், திவ்யா துரைசாமி அப்படின்னு பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ரொம்பவே எதிர்பார்ப்புல உருவாக்கி வெளியாக்கி இருக்கிற வாழை படம் ஒர்த்தா இல்லையா அப்படின்னு இதுல பாத்துருவோம். படத்தோட கதைக்களத்தை பொறுத்த வரைக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடக்கிற கதை தான் இது. கதையோட நாயகன் சிவனிநாதன் தன்னோட அம்மா மற்றும் அக்காவோட புளியங்குளத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னதான் சேட்டைகள் செய்யற பையனா இருந்தாலுமே படிப்புல படு கெட்டிக்காரன் தான். தன்னோட வகுப்புலேயே அதிக மதிப்பெண் எடுத்து முதல் மாணவனாகவும் இருக்கிறாரு. பள்ளி விடுமுறை நாட்கள்ல தன்னோட தாயோட வற்புறுத்தல்னால வாழைத்தார் சுமக்கிற தொழிலுக்கு அழைத்து செல்லப்படுறாரு சிவனிநாதன். வீட்டோட வறுமை மற்றும் கடன் பிரச்சனையாலதான் படிக்கிற பிள்ளைகளுக்கு கூட இப்படி ஒரு நிலைமை ஏற்படுது. ஆனா சிவனிநாதனுக்கு இதை செய்ய கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இப்படி இருக்கும்போது வாழைத்தார் வியாபாரி கிட்ட வேலை செய்யற கலையரசன் தொழிலாளர்களுக்கு கூலியை ஒரு ரூபாயா உயர்த்தி தரும்படி கேட்கிறாரு. முதல்ல முரண்டு பிடிக்கிற வியாபாரி கடைசியில அதுக்கு ஒத்துக்கிட்டு ஒரு வாழைத்தாருக்கு ஒரு ரூபாய் கூட்டி கொடுக்க சம்மதிக்கிறாரு. இதுக்கப்புறமா என்ன நடந்தது அப்படிங்கறதான் வாழை படத்தோட மீதி கதை. படத்தை பத்தின அலசல் அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன வயசுல தான் அனுபவிச்ச வழியை திரை மூலமா ரொம்பவே அழகா நமக்கு கடத்தி இருக்கிறாரு டைரக்டர் மாரி செல்வராஜ். சிவனைநாதனோட கதாபாத்திரம் மூலமா மாரி செல்வராஜ் நமக்கு சொல்ல வந்த வலி மிகுந்த விஷயத்த நல்லாவே உணர முடியுது. ஆசிரியரா வர நிகிலா விமல் கதாபாத்திரம் நமது பள்ளி பருவத்தை நினைவூட்டுது. சிவனைநாதனோட இணைஞ்சு சேகர் அப்படின்ற கதாபாத்திரம் செய்யற லூட்டிகளும் ரஜினி கமல் ஹீரோக்களை வச்சு ரெண்டு பேரும் செய்யற சேட்டைகளும் நிச்சயமா அதகலம் தான். திரைக்கதையில ஒவ்வொரு காட்சியும் அமைத்த விதம் அருமை. குறிப்பா கிளைமேக்ஸ் காட்சி மனசை உலுக்குது, பெரும் பாதிப்பை நமது மனசுல ஏற்படுத்துது. நடிகர் நடிகைகளோட நடிப்பும் சிறப்பா இருந்தது, எந்த குறையுமே இல்லை. ஒளிப்பதிவு, எடிட்டிங் படத்துக்கு பலம் சேர்க்குது. சந்தோஷ் நாராயணோட பின்னணி இசையும் பாடல்களும் மாரி செல்வராஜோட காட்சிகளுக்கு உயிர் கொடுக்கிற வகையில் அமைஞ்சிருக்கு. மாரி செல்வராஜ் திரை மூலமா நமக்கு கடத்திய வழிக்கு இசை மூலமா துணை நிற்கிறார் சனா. இந்த படத்தோட பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா மாரி செல்வராஜோட டைரக்ஷன், திரைக்கதை, நடிகர் நடிகைகளோட நடிப்பு, தாக்கத்தை ஏற்படுத்தும் காட்சிகள், கிளைமேக்ஸ் காட்சி, பின்னணி இசை எல்லாமே பிளஸ் பாயிண்ட் தான். மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா பெருசா சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ நீங்கள் வாழைப்படம் பார்த்துட்டீங்களா? படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஸோ இப்போ வந்து அதில் வாழைப்படம் பிடிச்சிருக்கா, கொட்டுக்காளி பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்லேயும் கூட ஷேர் பண்ணுங்க.